உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் இணையதளத்தின் வாயிலாக சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அடியேன் சிவபிரதீபா. ஏற்கனவே முந்தைய பதிவுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே 2 பதிவுகள் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள். அதன் பிறகாக இந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். முந்தி இருக்கக்கூடிய 2 பதிவுகளுமே நம்ம பார்த்தது என்னென்னா, குருவின் தேவை, குருவோட அவசியம் நமக்கு எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறது தான் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் 2 செஷன்லையும் நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். நம்ம முந்தைய செஷனில் என்ன பார்த்தோன்றதை ஞாபகப்படுத்திக்கலாமா? திருக்கச்சி நம்பிகள் பற்றி பார்த்தோம். திருக்கச்சி நம்பிகளுக்கும் வரதராஜ பெருமாளுக்கும் இடையிலான அந்த சம்பாஷணை, அங்கே பெருமாள் எவ்வளோ தீர்க்கமாக வைகுண்ட பிராப்தின்னு வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு குரு இல்லாமல் என்னை வந்து அடைய முடியாது, நீ செய்யக்கூடிய புண்ணிய பாவம், புண்ணியம் பாவம் இருக்கு இல்லையா, இதில் புண்ணிய பலன் மாத்திரமே நீ செய்தால் கூட என் மேலே காதல் வைச்சாலும் என் மேலே இருக்கக்கூடிய அந்த பக்தி சிரத்தை எல்லாமே சிறப்பாக இருக்கும்போது உளவார பணி மேற்கொள்ளும் போலும் சரிதான், உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக புண்ணிய பலங்கிறது உண்டு, சொர்க்க பிராப்தி கண்டிப்பாக உண்டு. ஆனால் வைகுண்ட பிராப்தி வேணும் என்றால் என்ன வேணும்? கண்டிப்பாக குருங்கிறது அவசியங்கிறது தான் நம்ம முந்தைய கதையிலே நம்ம பார்த்தோம் இல்லையா? முந்தைய கதையை நம்ம சொல்கிறத விட முந்தைய வரலாறு நமக்காக கொடுத்துட்டு போனது சரியா? அதனால் அதை ஞாபகப்படுத்திக்காங்க. இப்போ திரும்பவும் நம்ம அடுத்ததாக ஒருத்தரை பார்க்க போகிறோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணனை பற்றி பார்க்க போகிறோம் சரியா? ரொம்ப அழகான ஒரு வரலாற்று கதை, கிளை கதைன்னு கூட சொல்லலாம். மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளை கதையும் கூட இது சரியா? இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஸ்ரீகிருஷ்ணன் இருக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணன் எங்கே இருந்தார்? மதுராவை முதல்ல ஆட்சி செஞ்சார். அதன் பிறகாக துவாரகையை ரொம்ப அழகான ஒரு பகுதியாக மாற்றி வைத்தார் ஸ்ரீகிருஷ்ணன் சரியா? ஸ்ரீகிருஷ்ணன் ஆட்சி செய்யும் போது எப்படி இருக்கும் அந்த துவாரகை? எந்த குறைவும் கிடையாது. 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழுங்கிற கதையாக அந்த ஊர் முழுக்க எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகாகவும் செழிப்போடும் செல்வ செழிப்போடும் மக்கள் எல்லாரும் நிறைவாகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம்ங்கிறது இருந்தது. ஸ்ரீகிருஷ்ணனோட ஆட்சி ரொம்ப நிறைவாகவும் இருந்தது அந்த இடத்துல. அந்த இடத்துக்கு யார் வரா அப்படின்னா உபமன்யு முனிவர் அவருடைய சில தேவைகளுக்காக வர ஆரம்பிக்கிறார். என்னன்னா, எதுக்காக அவங்க இது போல இருக்கக்கூடிய சேத்திரங்களை போய் பார்க்கணும் அப்படின்னா, சில குருமார்களுக்குன்னு இருக்கக்கூடிய பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வழி வழியாக, அதாவது ஒவ்வொரு சேத்திரம் போய் அங்கே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பார்க்குறதும் தரிசனம் பண்ணுறதும் இதை தனக்கான வேலையாக வச்சுருப்பாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமாக சில மாற்றங்கள் அந்த சேத்திரத்துக்குன்னு வரவும் ஆரம்பிக்கும். அதுக்காக கூட குருமார்கள் ஒவ்வொரு இடமாக போய் ஒவ்வொரு சேத்திரத்துலையும் போய் தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இன்னொருத்தருக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போகிறதுங்கிறத பழக்கமாகவே வச்சுருக்காங்க. இன்னும் சில சிறப்புகள் என்ன இருக்குது, தனக்கான விஷயமாக என்ன அங்கே பார்க்கலாம், ஒவ்வொரு குருவும் தனக்கான விஷயமா அங்கே என்ன எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அவங்க வாங்கி இருக்கக்கூடிய உபதேச மந்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, இல்லை சில ஜபங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். மந்திரங்களாக இருக்கலாம், ஸ்லோகங்களாக இருக்கலாம், காயத்ரி மந்திரமாக இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று, இல்லை உபதேச மந்திரமாக கூட இருக்கலாம். இது எந்த இடத்துல பயன்படுத்துகிறோமோ அந்த இடத்தின்படி அதனுடைய பலன்கள்ங்கிறது மாறுபடும். உதாரணமாக இப்போ நான் ஒரு தீக்ஷா மந்திரம் வாங்கியிருக்கேன், அது என்னோட பூஜை அறையில் நான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது அந்த உபதேச மந்திரம் ஒரு முறை நான் சொன்னால், அந்த 10 முறை சொன்னால் எனக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன்றது என்னோட பூஜை ரூமில் எனக்கு கிடைக்கும். இதுவே நான் ஒரு கோயிலில் உட்காந்து நான் சொல்கிறேன் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா அது 100 மடங்காக பெருகும். நான் ஒரு முறை சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கிறது 100 மடங்கு சொன்னால் என்ன பலனோ அந்த பலனை எனக்கு நிறைவாக பெற்றுத்தரும். அதுவே ஒரு ஆற்றங்கரை ஓரமாகவோ இல்லை ஒரு பசுவின் முன்னாடியோ ஒரு கொட்டிலுக்கு முன்னாடியோ நான் போய் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நான் ஜபம் பண்ணுறேன், இல்லை ஒரு முறை நான் சொல்கிறேன் அப்படிங்கும்போது அது எனக்கு 1000 மடங்காக பெருகும். 1000 மடங்கு நான் சொன்னால் என்ன பலனோ அது எனக்கு கிடைக்கும். இதுவே சமுத்திரத்தில் முன்னாடி உட்காந்து, சமுத்திரத்துக்கு முன்னாடியோ இல்லை அது சார்ந்து இருக்கக்கூடிய கோயில்லையோ நான் உட்காந்து நான் ஜபம் பண்ணுறேன் அப்படின்னா அது எனக்கு லட்சக்கணக்கான ஒரு தடவை சொல்லும் போது 1,00,000 தடவை சொன்னால் எனக்கு என்ன பலனோ அந்த பலனை எனக்கு கொடுக்கமாக இருக்கும். இப்படி உபதேச மந்திரம் பெறக்கூடிய மந்திரங்களே ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அதோட பலன்கள்ங்கிறது மாறுபடுது. இப்படி தான் என்ன பண்ணுறார் உபமன்யு முனிவர். அது அழகான சேத்திரம், கிருஷ்ணன் வாழக்கூடிய இடமும் கூட, மிகப்பெரிய பரமாத்மா இல்லையா, அவர் இருக்கிற இடமும் கூட, இன்னொன்று சமுத்திரத்துக்கு நடுவால் இருக்கக்கூடிய அந்த துவாரகை. அதனால அங்கே அவர் ஒரு அழகான ஒரு குடில் அமைச்சு தன்னோட சீடர்களோடு போகிற அங்கே சில காலங்கள் வாழலாம் அப்படின்ற ஒரு முயற்சியோடு அங்கே போய் இருக்காங்க. தன்னோட சீடர்களோடு போனதுனால அவருக்கு என்ன தேவைகளோ அது ரொம்ப அழகாக அவங்க எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு குடில் அமைக்கிறதா இருக்கட்டும், அவருக்கு உணவு கொடுக்கறதா இருக்கட்டும், அவரோட துணிகளை துவைச்சு கொடுக்கறதோ, இப்படி இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள். ஒரு குருன்னா அவங்களுடைய சீடர்கள் என்ன செய்வாங்களோ அது ரொம்ப அழகாக நிறைவாக செய்கிறாங்க. அது போல் அவங்களுக்கான தீட்சா மந்திரம் கொடுக்கப்படுது. அவங்க அதன்படி என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் அழகான அந்த அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் அவங்களும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி சில காலங்கள் போயிட்டு இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு குருவாக இருக்கிறார் அப்படின்னா காலையில் எழுந்தோடனே தன்னோட வேலையெல்லாம் முடித்த பிறகு முதலாக செய்யக்கூடியது தனது உணவு அப்படின்றத உட்கொள்றதுக்கு முன்னாடி அவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா சிவபூஜை. சிவபூஜை பண்ணாமல் எந்த குருமாரும் எந்த முனிவரும் எந்த ஞானிகளாக இருந்தாலும் அவங்க உணவு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது உபமன்யு முனிவரும் அதே போல் காலையில் சிவபூஜை பண்ணாமல் எதுவும் சாப்பிட மாட்டார். அந்த சிவபூஜைக்கு வேணுங்கிற பொருளையும் தன்னோட சீடர்கள் தான் கொண்டு வந்து கொடுக்கணும் இல்லையா? அதே போல தான் அந்த சீடர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு என்ன பூஜைக்கு தேவையான எல்லா பொருள்களையும் கொடுக்கும்போது முக்கியமாக பூக்கள். இன்னைக்கு பூக்கள்ங்கிறது பூக்களை வச்சு அர்ச்சனை பண்ணும் போது அந்த பூஜா பலன்றது ஒவ்வொரு பூக்களுக்கும் மாறுபடுது. அந்த பூவை எப்படி சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னா அந்த மலர் பூக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு போய் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணணும், அப்படிதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கான சூழ்நிலையோ அதுக்கான வாய்ப்போ இன்றைக்கி நமக்கு இருக்கான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், ஏற்கனவே வாங்கி அது அவங்க நமக்கு கிடைக்கும் போதே ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் கிடைக்குது. அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்துகிற சூழ்நிலையில் இன்றைக்கி இருக்கும். அதனால பரவாயில்ல, என்ன கிடைக்குதோ கிடைக்கிறது தான் பயன்படுத்த முடியுங்கிறதுனால தவறுன்னு சொல்ல வரல. முடிஞ்ச வரைக்கும் அப்படி செய்யும் போது அது சிறப்புக்குரியதாக அமையப்படுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். பூக்கள் எப்பவுமே மலர்றதுக்கு முன்னாடி அதை கொண்டு போய் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணணும். எதனாலனா எந்த வண்டுனுடைய எச்சிலுமே அதில் படாமல் எச்சில் இல்லாத ஒரு மலராக, ஒரு புது மலராக சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணதாக இருக்கும். இப்படி தான் அவருக்கான மலர்களை அந்த சீடர்களும் கொண்டு வர போகிறாங்க. எங்கே போய் எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணனுடைய அரண்மனை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனத்திலேருந்து பூக்கள் கொண்டு வர போகிறாங்க. டெய்லி போகிறாங்க, நந்தவனத்தில் இருக்கக்கூடிய பூக்களை பிச்சுட்டு வராங்க. இங்கே அவரோட குருநாதருக்கு அவங்க கொடுக்குறாங்க. அவரும் சிறப்பாக அவரோட சிவ பூஜை செய்து கொண்டே வருகிறார். இது இப்படியே போயிட்டு இருக்கு. சில நாட்கள்லேயே அவர் கவனிக்கிறார், அவங்க கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த மலர்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்குது. முதல் 10 நாள் அவங்க கொண்டு வந்த பூக்களோட எண்ணிக்கைக்கும் போக போக அந்த எண்ணிக்கையும் கம்மியாகிட்டே இருக்கு. இதை கவனிக்கிற அந்த குரு அவர் என்ன கேட்கிறார், தன்னோட சீடரை பார்த்து, ஏன்பா என்னாச்சு, பூக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு, ஏன் நந்தவனத்தில் சரியாக பராமரிக்கப்படலையா, இல்லை எதனால இந்த பூக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு அப்படின்றத அவர் அங்கே கேட்கிறார். சீடர்கள் அதுக்கு பதில் சொல்றாங்க, இல்லை குருவே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நந்தவனம் ரொம்ப அழகாகவே பராமரிக்கப்படுது, அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் இப்போ சில காலமாக, அதாவது சில நாட்களாக ஸ்ரீகிருஷ்ணனும் சிவ பூஜை செய்ய ஆரம்பிச்சிருக்கார். அதனால அவரோட பூஜைக்காக மலர்களை அவரோட காவலாளிகள் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால எங்களுக்கு மிஞ்சிய பூக்களை மாத்திரம் தான் நாங்கள் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஒரு நிமிஷம் அவர் யோசிக்கிறார். யோசிச்சுட்டு அடுத்த செகண்ட் என்ன சொல்றார், இல்லைப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்ரீகிருஷ்ணன் தானே பண்றான், பரவாயில்லப்பா, அவன் அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறமா மிஞ்ச பூக்கள் இருக்கும் இல்லையா, அதாவது அர்ச்சனை பண்ணப்பட்ட பூக்களை நீங்கள் எடுத்துட்டு வாங்க, அது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அது எடுத்துட்டு வாங்க, அதை நான் பண்ணிக்கிறேன், பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். இது சரியா? பூஜை பண்ண ஏற்கனவே பூஜை பண்ணப்பட்ட பூக்களை திருப்பு மறுபடியும் நம்ம பண்ண முடியுமா? அப்படி பண்ணக்கூடாது. ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, 2 பொருளுக்கு மாத்திரம்தான் அந்த ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னது, ஒரு தடவை அர்ச்சனை பண்ணாலும் இன்னொரு தடவையும் மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்த முடியும் அப்படின்னா அது துளசிக்கும் வில்வத்துக்கும் மட்டுமே அந்த ஒரு விசேஷமான ஒரு தன்மைன்றது உண்டு. அதை அலசிட்டு, அதாவது தண்ணியில் அலசிட்டு மறுபடியும் அதை நம்ம பயன்படுத்த முடியும். மற்ற எந்த பூக்களுக்குமே அந்த உரிமை கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் போது அந்த குருவுக்கும் தெரியும் இல்லையா, மிகப்பெரிய ஞானி அவர், அவருக்கு தெரியாதா ஏற்கனவே அர்ச்சனை பண்ண பூவை மறுபடியும் அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு? ஆனாலும் அவர் சொல்றார், அவர் ஏற்கனவே அர்ச்சனை பண்ண பூவை எடுத்துட்டு வா, நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேன், நான் இங்கே பூஜையை முடிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த குரு சொல்லும் போது அந்த சீடர்கள் எதுவுமே கேட்கல.
அவங்கெல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க. இன்றைக்கி நம்மளா இருந்தால் ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும், இன்றைக்கி 1000 கேள்விகள் இன்றைக்கி நம்ம குழந்தைகள் கேட்குறப்ப கூட நம்ம பதில் சொல்கிற இடத்துல தான் இருக்கும். ஆனால் அவங்கெல்லாம் அப்படி கிடையாது. தன்னோட குரு என்ன சொல்கிறாங்களோ அதில் ஒரு வார்த்தை கூட மாறாமல் அதை அப்படியே செய்வாங்க. அவர் என்ன பண்ணுறார், அவங்க சொல்லிட்டாரு, தன்னோட குரு சொல்லிட்டார், அதை அப்படியே செய்யணுன்ற இடத்துல அடுத்த நாள் காலையில் போகிறாங்க. ஸ்ரீகிருஷ்ணன் பூஜை பண்ணி வச்சுட்டு போயிடுறார். அவர் கிளம்பி போகிறார். அவர் போனதுக்கு அப்புறமாக இந்த சீடர்கள் உள்ளே போகிறாங்க. அந்த காவலாளிகிட்ட கேட்குறாங்க, அவர் ஏற்கனவே அர்ச்சனை பண்ண பூக்கள் தானே, அதை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர்களும் மறுப்பு எதுவும் சொல்ல, யார் மறுப்பு சொல்ல போகிறா, ஏன்னா அர்ச்சனை பண்ண பூக்கள் தானே, அதனால் அந்த கூட நிறைய அள்ளி கொடுக்குறாங்க. அந்த கூட நிறைய இருக்கிற பூக்கள் அள்ளிட்டு அவங்க இங்கே வந்துட்டாங்க. இதுவும் இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. சில நாட்கள் இது இப்படி நடந்துக்கிட்டே இருக்குது. இதை ஸ்ரீகிருஷ்ணனும் கவனிக்கிறார். தன்னோட காவலாளியை கூப்பிட்டு கேட்குறார், என்னப்பா இது, ஏற்கனவே நான் அர்ச்சனை பண்ணிட்டு என்னோட சிவபூஜையை முடிச்சுட்டு நான் வந்ததுக்கு பிறகு யாரோ அந்த பூக்களை வாங்கிட்டு போகிறாங்களே, யார் அவங்க, எதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்றத கேட்குறார். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க இது போல் உபமன்யு முனிவர் வந்திருக்கார், நம்ம சேத்திரம், அதாவது நம்ம ஊருக்கு வந்திருக்கார், இங்கே ஒரு குடில் ஒன்று அமைச்சிருக்காங்க, சமுத்திரத்தின் ஓரமாக ஒரு குடில அமைச்சிருக்காங்க, அவர் டெய்லி சிவபூஜை பண்ணுறாராமா, அதுக்கு பூக்கள் இங்கே தான் பிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க, இப்போ என்னன்னு தெரியல, இப்போ நீங்கள் பண்ண பூவை எனக்கு வேணும்னு சொல்லி அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, ஆனால் எதுக்காகன்னு எங்களுக்கு தெரியாது சுவாமி அப்படின்னு அங்கே அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ ஸ்ரீகிருஷ்ணன் யோசிக்கிறார், அவருக்கு எல்லாமே தெரியும், ஸ்ரீகிருஷ்ணன் பரமாத்மா தான், அதில் மாற்றமே கிடையாது. அவர் ஏன் வாங்கிட்டு போனார், எதுக்காக வாங்கிட்டு போனார், இது எல்லாமே தெரியும். ஆனாலும் அங்கே சிவலீலை மாதிரியே இங்கேயும் ஸ்ரீகிருஷ்ணனோட லீலையே எதனால நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க, ஒரு குரு அவசியம்ன்றதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் ஸ்ரீகிருஷ்ணனும் இது எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறார் நமக்காக. இப்போ அடுத்த நாள் என்ன சொல்கிறார், சரி பரவாயில்லப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அவரை போய் நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு முனிவர் நம்ம ஊருக்கு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் மரியாதை செஞ்சு அவங்க கிட்ட அவங்களோட திருப்பாதங்கள் தொட்டு வணங்கணும், இல்லை ஒரு மரியாதைக்காக அவங்கள போய் பார்க்கணும் அப்படிங்கிறது முறையாக இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும், நம்ம போய் பார்க்கலாம் நாளைக்கு காலையில் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்த நாள் காலையில் அதே போலயே அவர் புறப்பட்டும் போகிறார். யாரை பார்க்கறதுக்கு? உபமன்யு முனிவரை பார்க்கறதுக்கு ஸ்ரீகிருஷ்ணன் போகிறார். இவர் போன சமயம் அவர் சிவபூஜையில் இருக்கார். அவர் சிவபூஜை பண்ணிட்டு இருக்கார், இவர் போய் காத்துட்டு இருக்கார். பரவாயில்ல, அவர் பூஜையை முடிக்கட்டும், பூஜை முடிச்சதுக்கு அப்புறமாக நான் அவரை பார்க்குறேன்னு சொல்லி வெளியில் அவர் காத்து கொண்டு இருக்கிறார். சில நேரத்திலேயே அவர் அங்கே முடிச்சிட்டார். பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா கிருஷ்ணனே உள்ளே அவரும் கூப்பிடுறார், ஸ்ரீ கிருஷ்ணா உள்ளவா அப்படின்னு சொல்லி அவரும் உள்ளே கூப்பிடுறார். ஸ்ரீகிருஷ்ணனும் உள்ளே போகிறார். இப்போ அந்த அந்த குடிலுக்குள்ளே யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா கிருஷ்ணன் இருக்கிறார், அங்கே முனிவர் உபமன்யு முனிவர் இருக்கிறார், அவருடைய சீடர்கள் இருக்காங்க, கிருஷ்ணனுடைய காவலாளிகளும் நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டு பேருக்கு இடையிலான நார்மலாக இருக்கக்கூடிய சம்பாஷணை, ஃபார்மாலிட்டி பேசுவோம் இல்லையா, நீங்கள் எப்படி இருக்கீங்க, இது வசதிக்கெல்லாம் பரவாயில்லையா, என்ன ஏது எப்படின்னு கேட்போம் இல்லையா, இது போல் நார்மலாக இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த சம்பாஷணை நடக்குது. அதன் பிறகாக ஸ்ரீகிருஷ்ணன் தன்னோட சந்தேகத்தை எடுத்து அங்கே வைக்கிறார். இது போல் நான் டெய்லி பண்ணுற அந்த சிவபூஜை முடிச்சதுக்கப்புறமா அந்த அர்ச்சனை பண்ண பூக்களை திருப்பி கொண்டு வரீங்களே, இது எப்படி அர்ச்சித்த பலனை உங்களுக்கு கொடுக்கும் சுவாமி, உங்களுக்கு அது தெரியாதா இதை எப்படி செய்கிறீங்க, இது எதன் வகையில் இதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீகிருஷ்ணன் அங்கே உபமன்யு முனிவர் கேட்குறார். அப்போ அவர் பதில் சொல்கிறார், கிருஷ்ணா இதை நீ தான் பண்ண, இதை வேறு யாரும் பண்ணியிருந்தா நாங்கள் யோசிச்சிருப்பேன், ஆனால் நீ பண்ண பத்தியா, அதனால தான் அந்த பூக்களை கொண்டு வரும்படி சொன்னேன், இதுக்கு என்ன பொருள்னு எனக்கு புரியலைன்னு அங்கே சுவாமி கேட்குறார். அதுக்கு திருப்பவும் அங்கே முனிவர் பதில் சொல்கிறார், கிருஷ்ணா நீ வந்து உபதேசம் தீட்சைன்ற ஒரு விஷயத்தை வாங்கலை, ஒரு குரு மூலியமாக ஒரு உபதேச மந்திரத்தை நீ வாங்கிக்கவே இல்லை. எந்த ஒரு முறையுமே நீ செய்யக்கூடிய சிவ பூஜையுடைய முறைகளாக இருக்கட்டும், அது யாருக்கிட்டேருந்து வாங்கணும்? ஒரு குரு கிட்டேருந்து வாங்கியிருந்த மாத்திரம்தான் அந்த பலன், அந்த சிவ பூஜை பண்ண பலனோ அந்த மலர்களை அர்ச்சித்த பலனோ உனக்கு முழுமையாக கிடைக்கும். நீ எதுவுமே அதை செஞ்சுக்காத போது அந்த சிவ பூஜை உனக்கு நிறைவாக அங்கே முடியாது. அதனால தான் நீ அர்ச்சனை பண்ண பூக்களை திருப்ப நான் வாங்கிக்கிட்டேன், ஏன்னா அந்த அர்ச்சித்த பலன் உன்னை வந்து சேராது அப்படின்னு சொல்கிறார். புரியுதா இப்போ? அப்போ அவர் திருப்பவும் கேட்குறார், அப்போ அர்ச்சித்த பலன் எனக்கு வேணும்னா உபதேசம் மாத்திரம் நான் வாங்கணும், இந்த முறைகளை எப்படி நான் செய்யணும், இந்த அனுஷ்டானத்தை எப்படி நான் செய்யணும்னு எனக்கு தெரியணும் இல்லையா, எனக்கு குருவாக இருந்து நீங்களே சொல்லிக் கொடுங்கன்னு அங்கே சுவாமி கேட்குறார். அங்கும் அவரும் அதே போல் அவருக்கு உபதேச மந்திரத்தை கொடுத்து அது எப்படி செய்யணும், எப்படி பண்ணும்போது அந்த முழு பலனும் தனக்காக வந்து கிடைக்கும்ன்றதை அழகாக சொல்லிக் கொடுக்குறார். இதை தொடர்ந்து அவர் செய்ததாக இந்த வரலாற்று கதைங்கிறது நமக்கு அங்கே நிறைவடையுது. இதுலேருந்து ஸ்ரீகிருஷ்ணன் நமக்கு சொல்கிற விஷயம் என்ன? அங்கே அத்தனை பேர் இருக்காங்க, ஸ்ரீகிருஷ்ணனுக்கு தெரியாதா? அவர் பரமாத்மா தானே, பகவான் தானே. அவர் இந்த பூலோகத்தில் அவதாரம் பண்ணியிருந்தாலும் அவர் பரமாத்மா தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனாலும் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போறார்? இந்த பூலோகத்தில் பிறக்கப்பட்ட யாராக இருந்தாலும் ஒரு குருன்றது கண்டிப்பாக அவசியம். ஒரு குரு அன்றி அந்த தெய்வத்தை, இறைவனை காமிக்கிறதுக்கோ அவர்கிட்ட போய் அடையிறதுக்கோ சரணாகதிங்கிற போகிறதுக்கோ வாய்ப்பே கிடையாதுங்கிறத தான் திருப்ப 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 நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு பூஜையோட பலனே நமக்கு கிடைக்கலன்னா வைகுண்ட பிராப்தியாக இருக்கட்டும், கைலாய பிராப்தியாக இருக்கட்டும், கந்தலோகமாக இருக்கட்டும், எது போய் கிடைக்கணும்னாலும் நமக்கு என்ன வேணும்? ஒரு குருவின் வழிகாட்டுதல் கண்டிப்பாக நமக்கு வேணுன்றதில் மாற்று கருத்து இல்லை. திரும்ப திரும்ப நம்ம சொல்கிற விஷயந்தான். திரும்ப திரும்ப ஏன் இதை சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாரோட மனசுலையும் அது ஆழமாக பதியணும். ஒரு குரு அன்றி என்னால் என்னோட சுவாமியை போய் நான் அடைய முடியாது, சரணாகதிங்கிறது நான் தவறாக செய்கிறேன், அது முழுமையாக எனக்கு போய் கிடைக்காது. இந்த மனித பிறவி மிகப்பெரிய பிறவி. ஏன்னா எத்தனையோ பிறவிகளுக்கு அப்புறமா எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த மனித பிறவி, இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான் சிந்திக்கக்கூடிய சக்தியை சுவாமி கொடுத்துருக்கார். எனக்கு ஐம்புலன்களும் வேலை செய்யுது, எனக்கு 6 அறிவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? எனக்கு ஐம்புலன்களும் எதுக்காக சுவாமி கொடுத்துருக்கார்? என்னோட கண் எதுக்கு கொடுத்துருக்கார்? என்னோட வாய் எதுக்கு கொடுத்துருக்கார்? என்னோட செவி எதுக்கு கொடுத்துருக்கார்? இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்த செஷனில் கண்டிப்பாக பார்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.